தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் பெண் உறுப்பினர்களின் பாதுகாப்பு கமிட்டியின் ஆலோசனைக் கூட்டம் நேற்று நடந்தது. நடிகைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கத்தில், பாலியல் புகார்களை விசாரிப்பதற்காக SIAA-GSICC கமிட்டியின் சார்பில் விசாகா கமிட்டி உருவாக்கப்பட்டது. இந்த விசாகா கமிட்டி சங்கத்தின் தலைவர் நாசர், துணைத் தலைவர் பூச்சி எஸ் முருகன், பொருளாளர் கார்த்தி மற்றும் கமிட்டி தலைவர் ரோகிணி தலைமையில் உள்ளது. உறுப்பினர்கள் சுஹாசினி, குஷ்பு, லலிதா குமாரி, கோவை சரளா, சமூகச் செயற்பாட்டாளர் ராஜி கோபி ஆகியோர் உள்ளனர். வழக்கறிஞர் ஒருவரை மேலும் நியமனம் செய்யவும் முடிவு செய்தனர். கூட்டத்தில் பாலியல் புகாரில் சிக்கும் தமிழ் நடிகர்கள், டெக்னீஷியன்கள் உள்ளிட்டோர் ஐந்து ஆண்டுகள் சினிமாவில் பணியாற்ற தடை விதிக்கப்படும் என்று கூறப்பட்டது. நடிகர் சங்கத்தில் இப்படி ஒரு பாதுகாப்பு கமிட்டி இருப்பது நடிகர் நடிகைகள் பலருகே தெரியாத தருணமாக உள்ளது. ஆனால் பொதுச் செயலாளரான விஷால், தமிழ் சினிமாவில் நடிகைகளுக்கு ஏற்படும் பாலியல் அத்துமீறல், சுரண்டல் குறித்து விசாரிக்க பத்து பேர் கொண்ட குழு அமைக்கப்படும் என தெரிவித்திருந்தார். கூட்டத்தில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. கமிட்டியை தேடி சின்னச் சின்ன வழக்குகள் வந்திருக்கின்றன. சம்பந்தப்பட்டவர்கள் தனிப்பட்ட விஷயம் என்பதால் அவர்களின் பெயர்களை சொல்ல முடியாது. பாதிக்கப்பட்டவர்கள் காவல்துறையில் புகார்கள் தருவதிலிருந்து தேவையான உதவிகளை கமிட்டி செய்து கொள்ளும். திரைத்துறையினர் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர் பற்றி அவதூறாக பதிவிடப்படுவதால் பாதிக்கப்படுபவர்கள் கேளிக்கை பிரிவு காவல்துறையில் புகார் அளித்தால் கமிட்டி முழு ஒத்துழைப்பு அளிக்கிறது. பல தீர்மானங்களை நிறைவேற்றினோம். தயாரிப்பாளர் சங்கத்துக்கான தீர்மானக் கடிதம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.